உலகுக்கு மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகம் பற்றி போதனை செய்யும் அமெரிக்கா இஸ்ரேலின் ஜனநாயக விரோத செயல்பாட்டுக்கு துணை போகிறது. அமெரிக்காவின் முறையற்ற செயல்பாட்டை கண்டிக்கும் தற்துணிவு அரசாங்கத்திற்கு கிடையாது. அரசாங்கத்தின் வெளிவிவகார கொள்கை மலினப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த கால அரசாங்கங்கள் இஸ்ரேலின் ஜனநாயக விரோத செயல்பாட்டை கண்டித்துள்ளன என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடுகையில், துறைமுகத்தில் கொள்கலன் நெரிசல் திட்டமிட்ட வகையில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் திடீரென கொள்கலன் நெரிசல் ஏற்படுத்தப்பட்டது. இந்த நெரிசலுக்கு மத்தியில் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட 200 கொள்கலன்களுடன் 323 கொள்கலன்கள் எந்தவிதமான பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பில் பல்வேறு சர்ச்சைகள் காணப்படுகின்ற நிலையில் அரசாங்கம் இதுவரையில் உண்மையை பகிரங்கப்படுத்தவில்லை. கடந்த ஜனவரி மாதம் திட்டமிட்ட வகையில் கொள்கலன் நெரிசல் ஏற்படுத்தப்பட்டது. பின்னர் கொள்கலன் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தலைமையில் அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அமைச்சரவை உபகுழுவின் பரிந்துரைகளை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்காமல் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா சட்டவிரோதமான முறையில் 323 கொள்கலன்களை விடுவித்தார். தற்போது இரண்டாவது தடவையாக கொள்கலன் நெரிசல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மீண்டும் சட்டவிரோதமான முறையில் கொள்கலன்கள் விடுவிக்கப்படுமா என்ற சந்தேகம் காணப்படுகிறது. இலங்கையின் நட்பு நாடாகவே ஈரான் உள்ளது. இலங்கையின் உள்ளக விவகாரங்களிலும் இலங்கைக்கு எதிரான பயங்கரவாத செயல்பாடுகளிலும் ஈரான் தலையிடவில்லை. சர்வதேச அரங்கில் இலங்கைக்கு ஆதரவாக ஈரான் செயல்பட்டுள்ளது. உலகிற்கு மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகம் பற்றி போதனை செய்யும் அமெரிக்கா இஸ்ரேலின் ஜனநாயக விரோத செயல்பாட்டிற்கு துணை போகிறது. அமெரிக்காவின் முறையற்ற செயல்பாட்டை கண்டிக்கும் தற்துணிவு அரசாங்கத்திற்கு கிடையாது. அரசாங்கத்தின் வெளிவிவகார கொள்கை மலினப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.